ஆனா இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு 40க்கு 40னா அவங்க வயித்துல அடிச்சு நீங்க வாங்கின அந்த கமிஷன்.
40 கிலோவுக்கு 40 ரூபாங்கிறதெல்லாம் கிடையாது. சும்மா ஏதோ வாங்குறாங்க, இல்லைன்னு நான் இப்போ சொல்லல.
vijay கூறியது உண்மைதான். தங்களுடைய தவறை ஒத்துக்கொண்ட திருவாரூர் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன். thalapathivijay மக்களை சந்தித்து வருகிறார். இன்று நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மக்களை சந்தித்தார். இன்று திருவாரூர் பேசிய thalapathivijay, நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடம் ரூபாய் 10 முதல் 40 வரை லஞ்சம் வசூலிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னர் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் செய்தியாளர்களிடம் பேசிய போது, நெல் கொள்முதல் நிலையங்களில் பணம் கேட்பது முழுமையாக இல்லை என்று மறுக்க முடியாது. சில பகுதிகளில் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் விவசாயிகளிடம் கூலி என்ற பெயரில் கூடுதலாக தொகை கேட்பது வழக்கமாக இருந்து வருவதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதுதான் திராவிட மாடலா சிஎம் சார்? விவசாயிகள் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது கூட இப்படி பணம் கேட்குறது தப்பு இல்லையா சிஎம் சார்? இதிலும் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இது மு.க. ஸ்டாலின் நம்ம சிஎம்மோட சொந்த மாவட்டம். அங்கே இந்த ஊழல் பண்ணுறாங்கன்னா அப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ பண்ணியிருப்பாங்க. thalapathivijay ஆட்சிக்கு வந்ததும் இந்த பிரச்சனைகளெல்லாம் கண்டிப்பாக சரி செய்யப்படும்.